கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது, யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, நவகிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளுமே ஒரே நேரத்தில் சாதகமான சூழலில் நிச்சயமாக வலம் வராது. அதே போன்று சாதகமற்ற சூழலையும் ஏற்படுத்தாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருந்தாலும் கூட நாம் ஏன் பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் அதிகமாக சந்திக்கிறோம் என்றால், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பாடுகளை மாற்றாமல் செயல்படுத்துவதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு கிரகநிலைகளின் ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு பணிகளை திறன்பட செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய தடைகளை களைந்து உறுதியாகவே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் கிடைக்கும். ஆனால் சாதகமற்ற சூழலை ஒருவருடைய ஜாதக அமைப்பில் தசாபுத்திகளின் அடிப்படையில் மிக வலுவாக ஏற்படுத்தும் போதுதான் அதிக சிரமம் வரும். ஆனால் மற்ற நேரங்களில் நடுநிலையான பலனை பெறுவதோடு சற்று கிரகநிலைகளின் அமைப்பை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அந்த எதிர்பாராத ஒன்று உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வேளையில் அந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரியன், சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதியான சந்திரன், புதன் என இந்த கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை உருவாக்குகின்றன. அதே வேளையில் சாதகமற்ற சூழலை நிச்சயமாக அஷ்டம ராகு மற்றும் கேது போன்ற கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. எனவே இந்த கிரகநிலைகளின் அமைப்பையும் தன்மையையும் உணர்ந்து செயல்படும் போது நம்மளுடைய வாழ்வில் அதீத சிந்தனை, ஓவர் திங்கிங் என்று ஒரு விஷயத்தை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அவற்றை அதீதமாக எண்ணி எண்ணியே நாம் தோல்வியடைய செய்து விடுகிறோம், அல்லது அவற்றில் பெரிய அளவில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர விடாமல் தடைபடுத்தி விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இதை உணர்ந்து நம்மளுடைய செயல்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் இந்த வாரத்தில் இந்த மாதம் முடிவதற்குள் உறுதியாகவே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை கடகராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் 10, 11 விரயம் மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. உச்சபலம் பெற்று குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார் சந்திரன். அதோடு மட்டுமல்லாது சூரியன் புதனோடும் இணைந்திருக்கிறாருங்க. குருவுடன் இணைந்து 4 கிரகநிலைகள் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் வலம் வருவது பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வாரத்தில் மட்டும்தான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வித்யாகாரகரான புதனும் சூரியனும் வலம் வருகிறார். சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக 26ஆம் தேதிக்கு பிறகு மாறுகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் விரயத்தில் இருந்தாலும் அவருடன் இணைந்து மிக வலுவாக குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அதிரடியான மாற்றம் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உள்ளது. லாபஸ்தானத்தை உஷ்ண கிரகமும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், சிரமங்கள் போன்றவை நிச்சயமாக விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். வித்யாகாரகரான புதனும் லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் மிக பெரிய அளவில் கல்வி ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி மிக சிறப்பான அசூர வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் விரயத்தில் இருந்தாலும் கூட நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதியான சந்திரனுடன் இணையக்கூடிய இந்த வேளையில் குரு சந்திர யோகம் விரயஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது லாபஸ்தானத்தில் மிக வலுவாக உச்சபலம் பெற்றும் பலம் பெறுகிறார் சந்திரன். எனவே குருவுடன் இணையக்கூடிய இந்த வேளையில் குரு சந்திர யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே எதிர்பாராத ஏதோ ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகளால் மனஸ்தாபம் இருந்தால் அவை விலகும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி மீண்டும் இணைவதற்கான சூழலும் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை குரு பகவானின் அமைப்பு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. அதே சமயம் விரய செலவு என்று இருக்கக்கூடிய சூழலை சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உச்ச அமைப்பில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் உங்களுடைய சிறு சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் பாராட்டும் அங்கீகாரமும் கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே கலைத்துறை, அரசியல் துறை, உத்தியோகம், தொழில் என பல்வேறு வகையான துறைகளில் இந்த வேளையில் எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் சிறு சிறு பாராட்டுகளையும் சிறு சிறு விருதுகளையும் பெறுவது உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி திருக்கணிதத்தின்படி 9இல் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி அஷ்டமத்தில் இறுதி தருவாயில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் வலம் வருவதால் நிச்சயமாக ராகுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் கட்டுக்குள் வரும். அலைச்சல் சற்று அதிகமாக இருப்பதற்கான சூழல் உள்ளது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சில நேரங்களில் சாதகமற்ற சூழல் உருவாகும் போது நிழல் கிரகமான ராகு மற்றும் சனியின் அமைப்பால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. கேதுவும் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வார்த்தைகளை அதிகமாக கவனத்துடன் பயன்படுத்த வேண்டும். அப்படி இருந்தாலே மிகப்பெரிய அளவிலான சிரமம் விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தின் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய இறுதி தருவாயில் இருப்பதால் பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வாரத்தில் வருகின்ற 28ஆம் தேதி முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த வேளையில் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும்.